திருவண்ணாமலை கிரிவலம் வருவது எப்படி, என்ன நலனுக்காக அப்படிங்கிறதாங்க இந்த வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து திருமஞ்சன கோபுரம். நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் ஊர்லேருந்து போனதுனால ஸ்ட்ரைட்டாக வந்து திருமஞ்ச கோபுரம் வழியாக போயிருக்கேன். பொதுவாக வந்து நம்ம கிரிவலம் வரும்போது பூதநாராயணன் கோவிலை வணங்கிட்டு, அடுத்து ரெட்டைப்பிள்ளையார் கோவிலை வணங்கிட்டு, அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மையாரையும் வணங்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரிவல பாதையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்திரலிங்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து ஈசானிய லிங்கத்தில் முடிக்கணும். அதுதான் இதனுடைய ஐதீகம். பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், காற்று, இது ஐந்து. இது ஐந்துக்கும் போன ஒரு பலன் வந்து நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் வந்தால், திருவண்ணாமலை அண்ணாமலையாரை சேவிச்சா நமக்கு வந்து கிடைக்குன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா அந்த மலையே வந்து அண்ணாமலையாராக வந்து அங்கே இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிட்டு தான் வந்து கிரிவலம் வந்து வந்துகிட்ருக்கோம். இது வந்து இரட்டை பிள்ளையார் கோவில். அந்த கிரிவல பாதையில் வந்து அதுக்குள்ளே நுழைஞ்சி வர்றது. லாஸ்ட்டாக வந்து அண்ணாமலையாரில் முடிச்சிடணும்.